Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஆ
சார் உங்களை பற்றி ஒரு அறிமுகப்படுத்துங்க சார்.
ம் ஆம், என் பேர் சுப்பிரமணியன் சார். நம்ம கம்பெனி பேர் வந்து Beverly bio products. Two thousand fifteen வந்து நம்ம இந்த கம்பெனி ஆரம்பித்தோம். நாங்கள் இந்த மைக்ரோப்ஸ் இது எல்லாமே நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நைன் இயர்ஸாக நாங்கள் இந்த தொழிலில் தான் இருக்கிறோம். ஆஹ் நம்ம வந்து மைக்ரோப்ஸில் பாக்டீரியாவில் வந்து ஒரு ஒம்பது வகை, பயோ ஃபர்டிலைசர்ஸில் ஒம்பது வகை, ஆஹ் அதுக்கப்புறம் பயோ ஃபங்கிசைட்ஸில் சிக்ஸ் டைப்ஸு, பயோ இன்செக்டிசைட்ஸில் ஒரு சிக்ஸ் டைப்ஸ் பண்ணுறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க
ஆமாம், ஃபங்கிசைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைகோ, சூடோ, பேசிலஸ் சப்டிலியஸ் இந்த மாதிரிலாம் வந்துடும். அதே மாதிரி பயோ ஃபர்டிலைசர்ஸில் பார்த்தீங்கன்னா என்பிகே பாக்டீரியா, ஜிங்க்கு, சல்ஃபர் அந்த மாதிரி பாக்டீரியாஸ்லாம் வந்துடும்.
அந்த மாதிரி. ஓகே
நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் பண்ண ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி மதர் கல்ச்சர் மாதிரி நம்ம லேப்ஸ்லலாம் வாங்கி இதே தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி இது மதர் கல்ச்சர் வாங்கி அதை தான் நம்ம கல்ச்சர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம வந்து ஆரம்பித்த வருஷத்துல இருந்து நாங்கள் மூணு வருஷத்துல இருந்து எங்களோட ரிசர்ச் அண்ட் இதில் வந்து நாங்கள் மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். எவ்ரி இயர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கல்ச்சர் மாறும், எங்களோட மீடியா மாறும், எங்களோட ஸ்ட்ரெயின் மாறும். ஸோ இது எல்லாமே நாங்கள் வருஷம் வருஷம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். நாங்கள் இப்போ வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நாங்கள் மண்ணுல இருந்து தான் வந்து மைக்ரோப்ஸ் எடுக்க ஆரம்பித்தோம். இனிஷியலாக என்ன மாதிரி மண்ணுனா, நம்ம லேப்லேயே நாங்கள் இங்கே வந்து அழகு செடியெல்லாம் வச்சுருப்போம். அந்த மண்ணில் போட்டு பாக்டீரியா இதெல்லாம் எடுப்போம். ஏன் மண்ணுல இருந்து பாக்டீரியா ஃபங்கை நம்ம எடுக்கிறோம்னா, இது வந்து ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு சொல்யூஷன். இதில் சாப்பாடு அதுக்கு பாக்டீரியாவுக்கு தேவையான எல்லாமே கொடுத்து அதை வளர வைக்கிறோம். ஸோ அந்த நல்ல ச சௌரியமாக இருக்கிற இடத்துல வளருதுன்னா மண்ணில் போய் வளராது, அந்த பாக்டீரியா எஃபிஷியன்சி இருக்காது, அங்கே போய் செத்து போயிடுது. ஸோ அதனால மண்ணில் இருக்கும்போது எடுத்தோம்னா அது வந்து வெயில பார்த்துருக்கும், மழையை பார்த்துருக்கும், காரத்தன்மையா இருக்கும், சாப்பாடு இல்லாமல் நிறைய நாள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து எடுக்கிற பாக்டீரியா வந்து நல்லா இருக்கும். அதாவது நாட்டுக்கோழியும் பிராய்லர் கோழின்ற மாதிரி இது வந்து நாட்டுக்கோழி மாதிரியே நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சோம். அப்ப வந்து நாங்க வந்து மண்ணுல இருந்து எடுக்கிறப்ப நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கும் போது அதிகமான வெயில் பார்த்துருக்காது, அதிகமான மழையெல்லாம் பார்த்துருக்காது. ஸோ அப்போ அதுலேயும் நாங்கள் வந்து ஒரு டிராபேக் ஆனோம். அடுத்தது வந்து நாங்கள் என்ன பண்ணோம், ஃபீல்டுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சோம். ஃபீல்டுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சோம்னா ரைசோஸ்பியர் சாயில்ல இருந்து, அதாவது மேல் மண்ணுல இருந்து எடுக்க ஆரம்பிச்சோம். அது வந்து ஆர்கானிக், ஒன்லி ஆர்கானிக் பண்ற தோட்டத்துல இருந்து எடுத்து ஐசோலேட் பண்ண ஆரம்பிச்சோம். அந்த கல்ச்சர் ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. அதுவும் ஓரளவுக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லு. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம், இந்த கெமிக்கல் ஃபங்கி சைடு இதெல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பாக்டீரியாலாம் கொடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மகசூலை வந்து ஒரு மாதிரி சரி பண்ணி நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். அந்த மண்ணுல இருந்து திருப்பி நம்ம வந்து ரெண்டு வருஷம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க மண்ணுல ரெண்டு வருஷம் நம்ம ட்ரைகோசூடோலாம் கொடுத்த பிறகு அவங்க மண்ணுல இருந்து ட்ரைகோசூடோ நாங்க ஐசோலேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்ப என்னாச்சு, அந்த ஐசோலேட் பண்ண அந்த ட்ரைகோசூடோ அவ்வளோ ஃபங்கிசைடையும் பார்த்துருச்சு, அவ்வளோ பெஸ்டிசைடையும் பார்த்துருச்சு, உரத்தை பார்த்துருச்சு, மழை இல்லாம பார்த்துருச்சு, ம அதிகமான மழையும் பார்த்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய ஸ்ட்ரெயின் நாங்கள் வச்சிருக்கோம். நீங்க இப்ப பெரிய கம்பெனிலாம் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து அவங்களாம் வந்து ஒரு ஸ்ட்ரெயின் வச்சிருப்பாங்க. இந்தியா மொத்தத்துக்குமே சேர்த்து ஒரே ஒரு ஸ்ட்ரெயின் தான் வச்சிருப்பாங்க. அதை தான் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வந்து லோக்கல் ஸ்ட்ரெயின் வச்சிருக்கோம். இப்ப நம்ம இடுக்கியா, இடுக்கிக்குன்னு ஒரு ஸ்ட்ரெயின் வச்சிருக்கோம். இப்ப நம்ம வந்து இது பெரம்பலூர் மாவட்டமா, அதுல ஆல்கலைன் சாயில் அங்க வளரக்கூடிய ஸ்ட்ரெயின் வச்சிருக்கோம். அதாவது நம்ம இதை வந்து ரெண்டு விதமா சொல்லலாம் சார். ஒண்ணு வந்து நம்ம பால்ல வளரக்கூடிய பாக்டீரியா, அது வந்து நம்ம போய் கிரேப் ஜூஸ்ல போட்டோம்னா வளராது. அதே தான் வித்தியாசம். இப்ப நம்ம வந்து இடுக்கியில இருக்க மண்ணை வந்து கிரேப் ஜூஸ் மாதிரி இருக்கும், இங்க இருக்கிற மண் வந்து பால் மாதிரி இருக்கும். இந்த பாக்டீரியாவை கொண்டு போய் அங்க கிரேப் ஜூஸ் மாதிரி இருக்கிற இடத்துல போட்டோம்னா எப்படி வளரும்? ஸோ அதுலதான் நம்ம பயோ ஃபெயிலியர் ஆகுது, நிறைய ரிசல்ட் இல்லாம போறது. இது ஒரு மெயினான ரீசன். ஸோ
இப்போ வந்து நீங்க வந்து தயாரிக்கிறது வந்து அந்தந்த சாயிலுக்கு தகுந்த மாதிரி அந்த சாயில்ல இருந்து எடுக்கிற ஒரு சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா அப்படிங்கிற லெவல்ல நம்ம நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க.
ஆ ஆமா
ஏன்னா அப்படித்தான் நம்ம இந்த ஏலத்துக்குன்னு ஸ்பெஷலா நீங்க பண்ணி கொடுத்ததுல வந்து நம்ம பல ஃபார்மருக்கு கொடுத்தோம், நல்ல ரிசல்ட்.
கொடுத்து ஆ ஆ ஆமா ஆ
ஆனா பல விவசாயிகள் வந்து என்னன்னா ஒரு சூடோ விரிடி பேசிலோ அப்படின்னாவே இது வந்து வேலை செய்யாது அப்படின்னு பல விவசாயிகள் நினைச்சுக்கிறாங்க.
ம்
அப்போ நானும் பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், இது வந்து கம்பெனிக்கு கம்பெனி மாறும் அப்படின்னு. பட் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ்ல அதை சொன்னது.
ம் ம்
ஆனா இப்போ நீங்க சொல்ற விஷயம் வந்து சாயில்ல வந்து ஒரு ஒரு மதர் கல்ச்சர் எங்க இருந்து வருதோ அதை பொறுத்து தான் அடுத்த லெவல் சர்வே ஆகிறதுக்குங்கிறது இப்போ புது புது விஷயம்.
ம் கரெக்ட். ஆமா கரெக்ட். ஆமா,
இப்போ ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு சர்வேல அதுக்கு ஒரு மதர் கல்ச்சர் எடுத்து அதைத்தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறப்போ சில இடங்கள்ல சக்சஸ், சில இடங்கள்ல ஃபெயிலியரும் ஆகுது.
நிறைய இடத்துல நீங்க ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து இப்ப பெரிய கம்பெனிஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் டார்கெட் பண்ற கிராப்ஸ் வந்து வெஜிடபிள் கிராப்ஸ், வீட்டு இதெல்லாம். ஸோ அவங்க ஜென்ரலா அந்த பிஹெச் செவனு, பிஹெச் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கிற சைட்ல இருந்து எடுத்திருப்பாங்க. நம்ம கா காடமம் ஹில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிஹெச் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு, நாலு, மூணு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஒரு சாயிலே வந்து பாத்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு மூணுக்கும் போயிருச்சு,
ஸோ அப்ப அந்த அந்த பாக்டீரியாவை கொண்டு போய் போட்டா எப்படி உயிரோட இருக்கும்? செத்து போயிடும், கண்டிப்பா செத்து போயிடும்,
செத்து போயிடும். அதனாலதான் வந்து சில பல இடங்கள்ல வந்து இந்த சூடோ விரிடி வந்து ஃபெயிலியர் ஆகிறது.
ஃபெயிலியர் ஆகுது.
அதாவது நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா சதுப்பு நிலம், சதுப்பு நிலம் பிச்சாவரத்துல இருக்கு, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அவ்வளவு உப்பு தண்ணி, அதுலயும் வந்து நீங்க மண் எடுத்துட்டு போனீங்கன்னா அதுலயும் பாக்டீரியா உயிரோட இருக்கும். அப்ப வந்து என்னன்னா அந்த அந்த மண்ணுக்கு ஒரு சில பாக்டீரியா தான் உயிரோட இருக்கும். அந்த பாக்டீரியாவை டெவலப் பண்ணி கொடுத்தாதான் அங்க வளரும். நம்ம எல்லா இடத்துலயும் கொடுக்குற, இப்ப நம்ம இங்க ஹைபிரிட் கவு நம்ம சேலத்துல வச்சு வளர்க்குறோம், இருபது லிட்டர் பால் கறக்குது, அதை கொண்டு போய் நம்ம ஹில் ஸ்டேஷன்ல விட்டோம்னா ஒண்ணு அஞ்சு லிட்டர் தான் கறக்கும், இல்லைன்னா நோய் வந்து இறந்து போகும். அந்த மாதிரி தான் அவங்களோட கம்பெனி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்மளோடது அங்க இருக்கிற ஸ்ட்ரெயினே எடுத்து நம்ம வந்து சூப்பரா டெவலப் பண்ணி கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அதை நான் ஃபீல்டு வைஸ் ரிசல்ட்டை பார்க்குறேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிக்கு இதுக்கு நிறைய இடத்துல நான் கொடுத்துருக்கேன், நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு.
ம் ம்
பட் அதனால் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லா ஒரு விவசாயிகளுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா, ஸோ இப்படித்தான் நம்ம பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்.
ம் ம்
ஏன்னா அவங்க செலவு பண்ணுறாங்க, அதுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும்.
ம் ஆமா.
நான் அதனால தான் நம்ம நம்மளது போட்டதும் போடாததையும் சாயிலும் எடுத்துட்டு வந்து நம்ம சொன்ன பாருங்க எவ்வளவு ஃபங்கல் ஃபார்ம் ஆகிருக்கு என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம் பார்த்தேன். ஆமா.
ஸோ இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப இது இன்னும் விவசாயிகளுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ஏன்னா நான் எல்லாத்தையும் இதை போட்ட ஃபெயிலியர் அதை போட்ட ஃபெயிலியருங்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த ஒரு புது மெத்தேடு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புது விஷயம் நாங்கள் இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே.
ஸோ எந்த சாயில் அந்த சாயில்ல இருந்து எடுக்கக்கூடிய பூஞ்சைகள், அது அது நோய் தாக்குதலுக்கு உண்டான பாக்டீரியாவுக்கு ஆப்போசிட் பாக்டீரியா ஃபங்கலை உள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இது.
ம் ம் ம்
இப்போ மெயினாக நம்ம வந்துட்டு என்ன நீங்கள் சொன்ன மாதிரி ஏலக்காய்க்கு யாருமே பெரிய ஒரு விஷயம் பண்ணல, ஃபோக்கஸ் பண்ணல.
ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ம்
சில நம்ம தான் ஸ்பெஷலாக போகிறப்போ இது அங்கே அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம்.
இது நம்ம கம்பெனி வந்து இந்தியா அளவுக்கு பெரிய கம்பெனி இல்லை. நாங்க வந்து செலக்டிவா நாங்க ஏலத்துல வேலை செய்யறோம், மிளகுல வேலை செய்யறோம். நாங்க இந்த இதுல நாங்க ஸ்ட்ராங்கு. நாங்க இந்தியா அளவுக்கு நாங்க பெரிய கம்பெனி கிடையாது, எல்லா கிராப்ஸுக்கும் நாங்க இது இல்லை. ஆனா ஏலத்துல நாங்க ஸ்ட்ராங்கு. ஏலத்துல எப்படி நாங்க பண்ணோன்றது நாங்க ஓரளவுக்கு மற்ற கம்பெனியோட நல்லா பண்ணுவோம்.
இல்லை, இப்போ நம்ம வந்து அந்த ப்ராடக்டையும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆமா.
இப்போ நான் வந்து உங்கள் ப்ராடக்டை நான் பப்பாளிக்கு கொடுத்துருக்கேன், நல்ல ரிசல்ட்.
ம் ம் ஆ கரெக்ட் கரெக்ட்.
நம்ம வீடியோ வந்து பல வீடியோ வந்து பப்பாளி வீடியோ போட்டிருக்கு.
ஆமா.
தர்பூசணிக்கு இந்த பேட்சில் நிறைய விவசாயிக்கு வந்து நம்ம கொடுத்த இடத்துல பூரா வாடல் கிடையாது, அது அங்கே கொடுத்துருக்கேன்.
ஆ கரெக்ட். ஏன்னா வந்து அது வந்து ஈரோடு சைட்ல நம்ம ஒர்க் பண்ணோம்.
அது
ரெண்டு நம்ம வந்து ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒன்னு வந்து ஏலக்காய், மிளகு, இது ரெண்டு வந்து ஒரு தனி ஐசோலேட்டு. அடுத்தது வந்து ஈரோடு சைடுல பெரம்பலூர் சைடு வெங்காயம் இதெல்லாம் போடுறாங்களே, பப்பாளி, வெங்காயம், அப்புறமேட்டு இது தர்பூசணி, இந்த ஃபார்மர் கூட எல்லாம் நான் ஒர்க் பண்ணி அவங்களோட சாயில் எடுத்துட்டு வந்து நேட்டிவ் சாயில் ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கேன்.
அதாங்க அதுக்கு கொடுத்த ரிசல்ட். அடுத்து மண் ம்
ஏன்னா வந்து அதெல்லாம் காரத்தன்மையான நிலங்கள். இதெல்லாம் வந்து அதிக இது பிஹெச் இருக்கும், இதுக்கு அதிக இது வந்து ஆல்கலைன் சாயில் இது பூரா.
அமிலத்தன்மையில அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலைக்கு கொடுத்துருக்கேன்.
ம்
ஏன்னா எல்லா கொடுத்த வீடியோவையும் நான் வந்து இதில் போட்டிருக்கேன், நம்ம யூடியூப் சேனல்ல வந்து போட்டுக்கிட்டு தான் வர்றேன்.
சரி.
பட் ப்ராடக்ட் இதுதான்.
ஆமா.
ஏன்னா சில விவசாயிகள் வந்து நான் சூடோமோனாஸ் விரிடி அங்கே வாங்கிக்கிட்டுமா அப்படிம்பாங்க.
ம்
நான் அதை ஏன்னா நம்ம சேல்ஸாக போகல, நம்ம சர்வீஸ் என்னடா எல்லாமே நம்ம சொல்கிறோம் நினைப்பாங்க. சில இடங்கள்ல வந்து நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
வாங்கி யூஸ் பண்ண இடத்துல சார் அந்த இது கொஞ்சம் சரியா எனக்கு வேலை செய்யல அப்படின்னு
ஏன்னா அந்த பாக்டீரியா இறந்து போயிடும். அங்க போயிட்டு அதனால வேலை, அதனால உயிரோட இருக்க முடியாது. ஏன்னா அந்த பாக்டீரியா அதெல்லாம் பழகல. அந்த பாக்டீரியா வந்து அந்த சூழ்நிலைகளை அது பழகவே இல்லை.
அப்படிங்கிறப்போ நான் இருங்க இதை ஒரு டைம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல கொடுத்து சக்சஸ் ஆயிருக்கு. ஆனா இதுக்குள்ள என்ன மாதிரி சர்வே ஆகணும் அப்படிங்கிறது அதான் இப்ப கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறது இந்த விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷங்க.